Karur அருகே அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக தங்கி பணியாற்றி வந்த பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த மூன்று பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வங்காளதேசத்தைச் சேர்ந்த முகமது அலாம் சர்தார், அவருடைய இரண்டாவது மனைவி மோல்புன் நேசா மற்றும் முதல் மனைவியின் மகன் பவால் ஹுசைன் சர்தார் ஆகியோர் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அரசு அனுமதியின்றி கொல்கத்தாவிற்கு சென்று அங்கு கூலி வேலை செய்து வந்துள்ளனர். பின்னர் போலி ஆவணங்களை தயார் செய்து ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கரூர் மாவட்டம் குப்பம் கிராமத்தில் உள்ள தேங்காய் நார் தயாரிக்கும் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளனர். இந்நிலையில் மூவரும் இணையதளத்தில் பாஸ்போர்ட் பெற வேண்டி விண்ணப்பித்துள்ளனர். இது குறித்த விசாரணைக்காக க பரமத்தி காவல் நிலையத்திற்கு மூன்று பேரும் சென்றுள்ளனர். ஆவணங்களை ஆய்வு செய்த போது அவை முரண்பாடாக இருந்ததால் அவர்கள் பணியாற்றி வந்த தேங்காய் நார் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு நேரில் சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அரசு அனுமதியின்றி மூன்று பேரும் சட்டவிரோதமாக தங்கி பணியாற்றி வந்தது தெரிய வந்தது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.